நலத்திட்டங்களை கொண்டு வரக்கூடிய அரசுகள், மக்கள் நல அரசு, India வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் வரைக்கும் அப்படித்தான் இருக்குது.
ம்.
அதை இன்னும் மாற்றல, மாற்றுவதற்கான முயற்சிகள் நடக்குது. செயல்பாட்டுல வெல்ஃபேர் ஸ்டேட்டா இல்லாம கார்பரேட் வெல்ஃபேர் ஸ்டேட்டாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது உண்மைதான்.
ம்.
ஆனா இன்னும் பீப்புள்ஸ் வெல்ஃபேருங்கிறத கோட்பாட்டில் இருந்து அவர்கள் இன்னும் அகற்ற முடியல.
ம்.
இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் அந்த மாதிரி மக்கள் நலனை முன் முன்னிறுத்தி கொண்டு வரப்பட்டது. அதன் காரணமாக மக்கள் ஆதரவு ஒருவர் கொண்டு வரக்கூடியவர்களுக்கு கிடைக்குமாக இருக்கலாம். ஆனா சீமானுடைய பார்வை இப்போது எப்படி மாறிடுச்சுன்னா, ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதோ அல்லது பயணம் இலவசம் என்று சொல்வதோ கட்டணம் இல்லை என்று சொல்வதோ வாக்குகளுக்காக கொண்டு வரப்படும் திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பார்வை வந்து மாறி இருக்கிறது.
ம். ம். ம்.
ஆனா இதே பார்வையை அவர் வந்து வேறு சில மாநிலங்கள்ல பாஜக அரசுகள் கொண்டு வந்திருக்குதே, அப்போ சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியல.